Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இது ஒரு ஈவினிங் டைம். சாம் குட்டியை இப்போ தான் தூங்க வச்சுட்டு நம்ம ஒரு காஃபி குடிச்சிடலாம் அப்படின்னு கிச்சனுக்குள்ளே வந்தேன். நம்ம சேனலில் வீடியோ போட்டே ஒரு 2 வீக்ஸ் பக்கம் ஆயிடுச்சு. கமெண்ட்ஸில் கூட கேட்டிருந்தீங்க, ஏன் இன்னும் வீடியோ போடலை, போடுங்க அப்படின்னு. கேட்ட எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ நம்ம வந்து சுயநலமாக இருக்கக்கூடாது அப்படி தான் நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க, எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணணும் அந்த மாதிரி. ஆனால் எந்த இடத்துல நம்ம சுயநலமாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் இதில் பார்க்க போகிறோம். எக்ஸாம்பிளுக்கு நம்மக்கிட்ட ஒருத்தங்க பணம் கேட்குறாங்க, ஆனால் நம்மக்கிட்ட பணம் இல்லை கொடுக்குறதுக்கு. ஆனால் முடியாது இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க வருத்தப்பட்டுருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து பணம் ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறோம். அதோட அவங்க கவலை முடிஞ்சது, அதுக்கப்புறம் நம்ம கவலை ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ நம்மக்கிட்ட பணம் இல்லை அப்படிங்கிறதுனால வேறு யார்கிட்ட எல்லாமோ கேட்டு அந்த பணத்தை கஷ்டப்பட்டு ரெடி பண்ணி அவங்ககிட்ட கொடுத்துட்றோம். திரும்ப அவங்க எப்போ பணம் தருவாங்கன்னு தெரியாது. அந்த பணத்தை வாங்கி நம்ம வாங்கின அந்த நபர்கிட்ட மறுபடியும் கொடுத்து ஒப்படைக்கிற வரைக்கும் அது நம்மளோட பொறுப்பு தான். இப்போ நம்மக்கிட்ட பணம் இருந்தது அப்படின்னா அதை வந்து அந்த நேரத்தில் கொடுத்து ஹெல்ப் பண்ணி அதோட அதை முடிச்சிடலாம். நம்மக்கிட்ட இல்லாத டைமில் நம்மளே அதுக்கு வந்து ஓகே சரி நான் செஞ்சு தரேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டு நம்மளே ஒரு பிரச்சனையில் சிக்கிக்கிறோம். இந்த மாதிரி நிறைய இருக்கும். ஒரு கடைக்கு போகிறோம், ஆனால் அந்த கடையில் உள்ள திங்ஸ் வந்து நமக்கு அவ்வளோ திருப்தியாக இருக்காது. ஆனாலும் அந்த கடைக்காரர் திரும்ப திரும்ப சொன்னதுனால வேறு வழியே இல்லாமல் வாங்கிட்டு வந்துடுவோம். அதை நம்ம யூஸ் பண்ண போகிறதும் கிடையாது. இதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்மளை ஏதாவது ஒரு இடத்துக்கு கூப்பிடுவாங்க, ஆனால் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு நமக்கு விருப்பமே இருக்காது. இருந்தாலும் நம்ம வரமாட்டேன் அப்படின்னு சொன்னால் அவங்க வருத்தப்படுவாங்க அப்படிங்கிறதுக்காக எப்படியாவது வலுக்கட்டாயமாக நம்மளை நம்மளே சிரமப்படுத்தி அந்த இடத்துக்கு போவோம். நம்மளால் செய்ய முடிகிற ஒரு விஷயத்த நம்மக்கிட்ட ஒருத்தங்க உதவியாக கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஆனால் அதுவே முடியாத விஷயத்த கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டைம்லேயே ரொம்ப சாஃப்டாக இது என்னால் முடியாது, என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டோன்னா அந்த டைமோடு அந்த பிரச்சனை முடிஞ்சிடும். ஆனால் என்ன நினைப்பாங்க, நம்மளை தப்பாக நினச்சிருவாங்க, வருத்தப்பட்டுருவாங்க அப்படியெல்லாம் யோசித்து அதுக்கு வந்து முடியும் நான் செஞ்சு தரேன் அப்படின்னு ஓகேன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அது சார்ந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் நம்ம தான் பொறுப்பாகும். நிறைய பேர் வந்து பணம் அவங்ககிட்ட இல்லைனாலும் இன்னொருத்தட்ட கடனாக வாங்கி கொடுத்துருவாங்க. திரும்ப அந்த கடனை அடைக்கிற பொறுப்பு இவங்ககிட்ட தானே இருக்கும். ஆனால் அந்த பணத்தை கேட்டாலும் அவங்க சரியாக கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி சிக்கலில் மாட்டிப்பாங்க. இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொன்னது. இந்த மாதிரி இடங்கள்ல தான் நம்மளால் எது முடியும் எது முடியாது அப்படின்னு தெரிஞ்சு கொஞ்சம் சுயநலமாக இருந்துட்டோம் அப்படின்னா நிம்மதியாக இருக்கலாம். காஃபி குடிக்கலாம் அப்படின்னு தான் கிச்சனுக்கு வந்தேன். ஆனால் கடைசியாக நான் காஃபி போடுறதுக்கு முன்னாடியே சாம் குட்டி எந்திரிச்சு வந்துட்டார். அவ்வளோதான். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.